பெண்களை இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரராக இருக்க முடியாது என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவையில் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் பேசிய கனிமொழி, பெண்களை இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரராக இருக்க முடியாது எனவும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வழங்குபவர்தான் சுயமரியாதைக்காரர் எனவும் தெரிவித்தார். தங்கள் வீட்டில் அனைவரும் திமுக, ஆனால் தன் மகள் மட்டும் திக என கலைஞர் கூறியதை மிகப்பெரிய பெருமையாக கருதுவதாகவும் கனிமொழி தெரிவித்துள்ளார்.
சுயமரியாதையை பற்றி எனக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது, அக்கறை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய எந்த ஆணும் பெண்ணும் பெண் விடுதலையை மறுக்கக்கூடியவர்களாக, பெண்ணை மதிக்காதவர்களாக, பெண்ணுக்கும் ஆணுக்கும் சமமான ஒரு தளம் இருக்க வேண்டும் என்று நினைக்காதவர்களாக இருந்தால் அவர்கள் சுயமரியாதைக்காரர்களாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இருக்க முடியும்? பாதி சுயமரியாதை ஏத்துக்கிற, மீதி ஏத்துக்க மாட்டேன்னா நீ சுயமரியாதைக்காரனாக இருக்க முடியாது. இல்லை, நீ போலி, பொய். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தக்கூடியவர், ஒரு பெண்ணை கேலி பேசி தனிப்பட்ட முறையிலே மேடையிலே கிண்டலாக பேசி இழிவுபடுத்தக்கூடிய யாரும் சுயமரியாதைக்காரர்களாக பெரியார் வழியிலே வந்தவர்களாக இருக்க முடியாது.